Assalamu alaikum. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப நாளைக்கு பிறகு பிரியாணி ரெசிபி பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம புதுசாக வந்த நம்ம நியூ சப்ஸ்கிரைபருக்காக mutton dum biryani recipe தான் நான் செஞ்சு காட்ட போகிறேன். ரொம்ப சுவையாக ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு தடவையாவது செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த mutton dum biryani பார்த்தீங்கன்னா நான் 1 கிலோ ரைஸ்க்கு வந்து செஞ்சு காட்ட போகிறேன். 1 கிலோக்கு பார்த்தீங்கன்னா 1 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். மட்டனை பார்த்தீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா 2 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மசாலா தூள், கரம் மசாலா ஒரு 2 டீஸ்பூன் எடுத்துக்கிறேன். அடுத்ததாக அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள். அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கறி வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இதை நல்லா க்ளோஸ் பண்ணி இதில் வெயிட் போட்டுடலாம். இப்போ இதை வந்து 4 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. 4 விசில் விட்டு நீங்கள் ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே நீங்கள் வந்து வெளியே எடுத்து வச்சிடணும். வச்சதுக்கப்புறம் இதை ஓப்பன் பண்ணி நீங்கள் கறி வெந்துருச்சான்னு பாருங்கள். கறி வேகலைன்னா இன்னும் ஒரு 2 விசில் விட்டுக்கலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டவ்வில் வந்து நம்ம எதில் பிரியாணி செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா 200 மில்லி ஆயில் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக 100 கிராம் அளவுக்கு டால்டா கீ சேர்த்துக்கிறேங்க. ஆயில் சூடு வந்ததுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10-12 கிராம்பு, அடுத்ததாக ஏலக்காய் ஒரு 6-7 ஏலக்காய் எடுத்துக்கலாம். அடுத்ததாக 2 துண்டு பட்டை, கல்பாசி 3 கிராம், பிரியாணி லீஃப் 4 எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு 100 கிராம் அளவுக்கு பாதாம் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட முந்திரி இருந்தாலும் ஒரு 50 கிராம் அளவுக்கு முந்திரி சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக 1 கிலோ ரைஸ்க்கு பார்த்தீங்கன்னா நான் 600 கிராம் அளவுக்கு ஆனியன் வந்து நான் கட் பண்ணி எடுத்துருக்கேன். இந்த ஆனியனை பார்த்தீங்கன்னா நான் ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்லேயே வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ இதை வந்து ஆயிலில் சேர்த்துக்கலாம். இது வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஆயிலில் வந்து நல்லா ஃப்ரை பண்ணணும். இந்த பிரியாணிக்கு வந்து நல்ல டேஸ்ட் வந்து அதிகமாக வரணும்னா இந்த ஆனியனை வந்து நல்லா வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணுங்க. வெங்காயத்தோட கலர் பார்த்தீங்கன்னா கோல்டன் ப்ரௌனாக நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அது வரைக்கும் இதை வந்து நல்லா வந்து ஆயில்லையே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நான் ஃப்ரெஷ் பே லீஃப் எடுத்துக்கிறேன். பூந்தலைன்னு சொல்லுவாங்க இதுக்கு. இந்த ஃப்ரெஷ் பே லீஃப் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்ததாக நல்லா வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வெங்காயம் வந்து ஃப்ரை ஆகி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம கறி வேகும் போது 3 டீஸ்பூன் சேர்த்துக்கிறோம். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 டீஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். ஃபர்ஸ்ட்டு ஒரு 3 சேர்த்துக்கிறோம் இல்லையா, அதையும் இதையும் சேர்த்து மொத்தமாகவே பார்த்திங்கன்னா 8 டீஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இந்த 1 கிலோ ரைஸ்க்கு நான் வந்து சேர்த்துருக்கேன்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் இதோட கலர் சேஞ்ச் ஆகி இதோட வாசனை போகிற அளவுக்கு இதை வந்து ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதோட கலரும் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு, ஸ்மெல்லும் போயிடுச்சு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா இது கூட நம்ம மல்லித்தழை புதினா இலையை சேர்த்துக்கலாம். புதினா மல்லித்தழை வந்து கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கோங்க. பிரியாணிக்கு ரொம்ப நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். பிரியாணியும் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க அட்டகாசமாக. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் 10 பச்சை மிளகாயை மேலே வந்து காம்பை நீக்கிட்டு நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதுக்கு தக்காளி 400 கிராம் அளவுக்கு கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி லாஸ்ட்டாக சேர்த்துக்கிறோம் இல்லையா, தக்காளியும் நல்லா வந்து வெந்து வரணும். தக்காளி நல்லா வந்து இந்த ஆயிலே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த தக்காளி வேகிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து இதை நல்லா கிளறி விட்டுடலாம். தக்காளி நல்லா வெந்து வரணும் இல்லையா. இப்போ வந்து இது வந்து ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இந்த பக்கம் நான் வந்து குக்கரில் வந்து கறி வேக வச்சேன் இல்லையா, இது வந்து ஒரு 4-5 விசில் அளவுக்கு விட்டு எடுத்துக்கிட்டேன். இது இப்போ பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் பதம் அளவுக்கு வெந்து வந்துருச்சுங்க. இன்னும் ஒரு கொஞ்சம் வந்து வேகணும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரியாணியில் சேர்த்துக்க போகிறோம் இல்லையா, அதில் வந்து நல்லா வேக வச்சு சேர்த்துக்கிட்டா கலைஞ்சிரும். அதனால ஒரு முக்கால் பதம் அளவுக்கு வேக வச்சுட்டு நம்ம வந்து நம்ம பிரியாணியில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து தண்ணி இருக்கிறதுனால வந்து ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அந்த தண்ணியை வந்து நம்ம அரிசிக்கு கரெக்டாக வந்து தண்ணியை வந்து ஒலை வைக்கும் போது இந்த தண்ணியை வந்து இந்த கறி தண்ணியும் நம்ம அளந்து கரெக்டாக ஊற்றிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து மசாலா சாமான்லாம் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் 2 டீஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக 2 டீஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா கறி மசாலா பொடி எடுத்துக்கிறேங்க. ஃபர்ஸ்டே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கறி வேக வைக்கும் போது 3 டீஸ்பூன் வந்து கறி மசாலா பொடி சேர்த்துக்கிறோம். அதனால் வந்து நான் இதில் வந்து 2 டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ஆச்சியில் வந்து நான் வந்து பிரியாணி மசாலா தூள் இது வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு 1 கிலோ கறிக்கு நான் சேர்த்துக்கிறேங்க. அடுத்ததாக அரை டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டு இதை நல்லா வந்து கிளறி விட்டுடலாம். நான் பார்த்தீங்கன்னா ஆயில் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சால் இன்னும் ஒரு 150 மில்லி கூடவா சேர்த்துக்கோங்க. இது இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்ல ஒரு மணம் வருங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா காஷ்மீரி சில்லி பவுடர் 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது வந்து நான் எதுக்கு சேர்த்துக்கிறேன்னாக்கா நம்மளுக்கு வந்து இந்த பிரியாணிக்கு வந்து நல்ல ஒரு கலர் கொடுக்கும், நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்குங்க. அதுக்காக தான் நம்ம வந்து கலர் பவுடர் போடுறதுக்கு நம்ம இந்த காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்து நம்ம செஞ்சோம்னா நம்மளுக்கு பிரியாணிக்கு நல்ல ஒரு கலர் கிடைக்கும். இந்த மிளகாய் தூள் பார்த்திங்கன்னா காரம் வந்து கம்மியாக தான் இருக்கும், நம்ம கலருக்காக சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 300 மில்லி அளவுக்கு இதுக்கு நான் வந்து தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்து இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிளறி விட்டுக்கலாங்க.
அடுத்ததாக இதுக்கு தண்ணி ஆட் பண்ண போகிறோம். நான் இதுக்கு பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்துருக்கிறேன். பாஸ்மதி ரைஸ்க்கு பார்த்தீங்கன்னா 1க்கு 1.5 அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எடுத்த படி பார்த்தீங்கன்னா அரிசி படியில் ஒரு படி அரிசிக்கு ஒரு படி தண்ணியும் அரை படி அளவுக்கு நான் கறி வேக வச்ச தண்ணி இருந்துச்சு அதையுமே நான் இது கூட சேர்த்துக்கிறேன். மொத்தமே பார்த்தீங்கன்னா நான் ஒரு படிக்கு 1.5 படி அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. கரெக்டான அளவு நீங்களும் பார்த்து சேர்த்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா எல்லா அரிசிக்குமே ஒரே அளவானா கிடையாது. இது வந்து நான் பாஸ்மதி ரைஸுக்கு தான் சொல்கிறேன். இதே நீங்கள் வந்து சாதா பச்சை அரிசியாக இருந்தாக்கா 1க்கு 1.5 இல்லை 2 அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்க்குற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இதை வந்து நல்லா லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி இதை வந்து நல்லா கொதி விட்டு எடுத்துடலாம். இந்த மசாலா தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் இப்போ வந்து இது கூட நம்ம ரைஸ் சேர்த்துக்க போகிறோம். இந்த அரிசியை பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த பாஸ்மதி ரைஸை நான் ஒரு 20 நிமிஷம் அளவுக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து இதில் சேர்த்துக்க போகிறோம். இப்போ வந்து ரைஸை நம்ம சேர்த்ததுக்கு அப்புறம் இதை வந்து மெதுவாக கிளறி விட்டுக்கலாம். ரைஸை பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே வந்து ஊற வச்சதுனால நம்ம ரொம்ப கிளறக்கூடாது. லைட்டாக கிளறி விட்டதுக்கப்புறம் நம்ம இது கூட வேக வச்சு இந்த கறியை சேர்த்துக்கலாம். கறியை சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக இதை வந்து கிளறி விட்டுட்டு இதை வந்து லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாங்க. இது வந்து மீடியம் ஃப்ளேமில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் வந்து அப்படியே வச்சிடலாம். இப்போ வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன். இந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒன் டைம் வந்து ஃபுல்லாகவே லைட்டாக வந்து கிளறி விட்டுடலாம். இந்த டைமில் பார்த்திங்கன்னா 2 லெமனை வந்து பிழிஞ்சு நான் அதோட ஜூஸ் வந்து எடுத்துக்கிறேன். இதை வந்து நம்ம வந்து பிரியாணியில் ஊற்றிட்டு நம்ம இதை வந்து லைட்டாக கிளறி விட்டுக்கலாங்க. பார்த்து பொறுமையாக அரிசி உடையாத அளவுக்கு லைட்டாக கிளறி விடணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து இந்த ரைஸ் வந்து ஒரு அரிசி கூட உடையாமல் கரெக்டாக பர்ஃபெக்டாக வரும். இந்த டைமில் பார்த்திங்கன்னா ஒரு பழைய தோசைக்கல்லை வந்து ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். அது மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பிரியாணி சட்டி எடுத்து வச்சு மேலே ஒரு ஒயிட் போட்டுடலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக ஸ்டவ்வை வந்து 15 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இப்போ ஓப்பன் பண்ணிடுறேன். இப்போ இதை ஓப்பன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ வாசனையாக நல்லா பிரியாணியோட ஸ்மெல் வந்து நல்லா தெரியுது. அதுவும் நம்ம வந்து மட்டனில் இந்த பிரியாணி பண்ணிக்கிறதுனால இந்த மட்டனோட வாசனையில் ரொம்ப வந்து இந்த பிரியாணி ரொம்ப நல்ல வாசமாக இருக்குது. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா வரும். ரொம்ப சுவையாக ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்து எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் இது போல் நிறைய சுவையான ரெசிபிஸ்க்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Please subscribe my channel. Thanks for வாட்சிங். Assalamu alaikum.